ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களை ஒப்பாரி பாடல் சரத்து. எனது ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சாவல்புண்டி கிராமம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் இறந்துட்டா தங்கச்சி இல்லைனா தம்பி எப்படி ஒரு ஒப்பாரி பாடலை பாடலாம்னு சொல்லி தான் நான் பாடி காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ நான் பாடுறேன், கேளுங்க. அண்ணா எனக்கு ஆடி கிருத்திகையா, ஆடி கிருத்திகையா, ஐயோ நிக்கு என் கூட பிறந்த அண்ணன் இல்ல பண்டிகையா. அண்ணா எனக்கு ஆடி கிருத்திகையா, என் கூட பிறந்த அண்ணா நிக்கு என் அண்ணன் இல்ல பண்டிகையா. ஐயோ நிக்கு என் அண்ணன் இல்லாத வாசலன்னு இங்க தகராறு நடக்குதண்ண. என் கூட பிறந்த அண்ணன் இல்லாத வாசலன்னு இங்க தகராறு நடக்குதண்ண. நீக்கு தையி கிருத்திகையா, தையி கிருத்திகையா, எனக்கு தம்பி இல்லா பண்டிகையா. ஐயோ நீக்கு என் தம்பி இல்லா பண்டிகையா. ஐயோ நீக்கு என் தம்பி இல்லாத வாசலன்னு இங்க போரு நடக்குதண்ண, இங்க போரு நடக்குதையா, போரு நடக்குதையா. நீக்கு ஈட்டி மலைநாடு, ஈட்டி மலைநாடு, என் கூட பிறந்த தம்பி இன்னைக்கு எதுக்கு ஒரு தென்னாடு. ஐயோ எங்களுக்கு ஈட்டி மலைநாடு, ஐயோ இன்னைக்கு என் தம்பி இல்லா தென்னாடு. ஐயோ இன்னைக்கு எழுத ஒரு தம்பி இருந்தா, எழுத ஒரு தம்பி இருந்தா அவன் எடுத்து எழுதியிருப்பான், என் ஏழை குறைய கேட்டிருப்பான். ஐயோ இன்னைக்கு எழுத ஒரு தம்பி இருந்தா, அவன் எடுத்து எழுதியிருப்பான், என் ஏழை குறையே கேட்டிருப்பான். எனக்கு பக்க மலைநாடு, ஐயோ எனக்கு பார்த்து வரும் தென்னாடு. ஐயோ எனக்கு படிக்க ஒரு தம்பி இருந்தா, படிக்க ஒரு தம்பி இருந்தா, அவன் பார்த்து படிச்சிருப்பான், இந்த பாவி குறையே கேட்டிருப்பான். ஐயோ எனக்கு படிக்க ஒரு தம்பி இருந்தா, அவன் பார்த்து படிச்சிருப்பான், என் பாவி குறைய கேட்டிருப்பான். Thank you friends.